2004ல பெரிய வெற்றி நம்ம பெற்றோம். அந்த வெற்றி பெற்ற பிறகு நமக்கு இரண்டு அமைச்சர்கள் கொடுத்தார்கள். அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றால்தான் இந்தியாவுக்கு 108 ஆம்புலன்ஸ் கிடைச்சது. பாட்டாளி கட்சி தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றால்தான் உலகத்திலே மிகப்பெரிய பொது சுகாதார திட்டம், நேஷனல் ரூரல் ஹெல்த் மிஷன், தேசிய கிராமப்புற சுகாதார திட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சி கொண்டு வந்தது. தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றால்தான் இந்தியாவிலிருந்து போலியோ ஒழிக்கப்பட்டது. பொது இடங்களில் புகைப்பிடிக்கின்ற சட்டத்தை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இப்போ நம்ம டெல்லியில போறதுக்கு முன்பு இங்க ஏதாவது ஒரு சினிமா தியேட்டருக்குள்ள போக முடியுதா? சினிமா தியேட்டர் இன்டர்வல்ல போய் என்ன ஆகும்? எப்ப பார்த்தாலும் சிகரெட் குடிச்சிட்டு இருப்பாங்க. பாத்ரூம் போக முடியாது, வெளியில வர முடியாது, புகையா இருக்கும் எங்க பார்த்தாலும். ஆனா இப்ப அப்படி ஏதாவது ஒரு சினிமா தியேட்டர் இருக்கா? இல்ல. இதுக்கு முன்பு பஸ் ஸ்டாண்ட்ல, பஸ் ஸ்டாப்ல இல்ல பஸ்ஸுக்குள்ளே சிகரெட் குடிச்சிட்டு இருப்பான். இப்ப எவனாவது சிகரெட் குடிக்கிறானா? இதற்கெல்லாம் காரணம் யாரு? பாட்டாளி மக்கள் கட்சி. அதனால்தான் நான் சொல்றேன், பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றாக வேண்டும். வெற்றி பெற்றால்தான் இது போன்ற இந்தியாவுக்கு திட்டங்கள் கொண்டு வர முடியும், தமிழ்நாட்டில் நல்ல திட்டங்கள் கொண்டு வர முடியும். அதனால்தான் இதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கிட்டு நாம் அடுத்த கட்டத்துக்கு செல்வோம். அடுத்த கட்டம் என்ன? 2026, 2026 நம்முடைய ஆண்டு. நாமும் ஆள வேண்டும். யார் யாருக்கோ இவ்வளவு காலமா கொடுத்து வச்சுட்டு இருக்கிறோம். இனி பொறுத்ததெல்லாம் போதும். இனி நாம் ஆளுகின்ற காலம் வந்து விட்டது. அதற்கு முன்னோட்டம் தான் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். அதனால இன்னைக்கு நம்ம கூடியிருக்கிறோம். நிச்சயமா நடக்கும். ஏன்னா நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன். ஏன் எனக்கு கிடைச்ச தம்பிகள் தங்கைகள் போன்று வேற எந்த தலைவரும் கிடைக்காது. தமிழ்நாட்டில் கிடையாது. இப்படி இவ்வளோ இளைஞர்கள் எந்த கட்சியில இருக்கிறா சொல்லுங்க பார்க்கலாம். ஏதாவது கட்சி சொல்லுங்க. இங்க ஏதாவது ஒரு வெள்ள முடி ஒன்றும் தெரியும், எல்லாம் கருப்பு. இப்படி ஏன் நான் சொல்றேன்னா, தமிழ்நாட்டில் அதிக இளைஞர்கள் உள்ள கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. ஆண்கள் பெண்கள் எல்லாம் அந்த அளவுக்கு நம் கட்சி மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு நமக்கு இவ்வளவு காலமாக நாம் ஏதோ ஒரு பொறுத்து, இனி நாம் பொறுக்க தேவையில்லை. 2026 நம்முடைய ஆண்டு, நாம் ஆளுகின்ற காலம் வந்துவிட்டது, நெருங்கிவிட்டது. அதற்கு நாம் இந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றாக வேண்டும். நம்முடைய பிரச்சனைகளை நம்மால் மட்டும் தீர்க்க முடியும். மற்றவங்க யாரும் தீர்க்க போவது கிடையாது. அதனால ஏன்னா இதை மனதில் வைங்க. வீடு வீடா போங்க. வீடு வீடா போயிட்டு சும்மா போய் பாருங்க. பார்த்துட்டு எங்க அண்ணன் அனுப்பிச்சாரு, அன்புமணி அண்ணன் அனுப்பிச்சாரு, உங்களை பார்த்துட்டு வர சொன்னாங்க, நல்லா இருக்கீங்களா, அவ்வளவுதான். வேற எதுவுமே பேசல. தானா வேலை நடக்கும், தானா நடக்கும். அந்த அவர்களுக்கு அந்த நம்பிக்கை கொடுக்க வேண்டும். மக்களுக்கு அந்த நம்பிக்கை கொடுங்க. நீங்க போய் பார்த்தாலே போதும், அவங்க நம்பிக்கை வந்துடும். ஏன்னா கடந்த காலத்துல நம்ம எவ்வளவோ போராட்டங்கள், எவ்வளவோ பிரச்சாரங்கள், எவ்வளவோ பண்ணிட்டு இருக்கோம். மக்களுக்கு போது. ஆனா அந்த நம்பிக்கை, நமக்கு வாக்களிக்க வேண்டும், அந்த நம்பிக்கை வரல. சில தேர்தலில் வந்திருக்கு. ஆனா நமக்கு தனியாக வாக்களிக்க வேண்டும் அந்த நம்பிக்கை 2026ல வரணும்னா இங்க நீங்க இறங்குங்க, இறங்கி என் தம்பிகள் தங்கைகள் இறங்கினா போதும், நிச்சயமா உங்களால சாதிக்க முடியும். உறுதியா உங்களால சாதிக்க முடியும்.